வணக்கம் மக்களே. ஒரு விஷயம் பேசலான்ட்டு இருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாகரிகங்கிற பேரில் வந்து எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லாம் மாறலாம், ஆனால் சில விஷயங்கள் மாறக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம வந்து முதல்ல மானத்தை காப்பாற்றணும். மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து எதுக்கு ஒரு பையன் கூப்பிட்றான் அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ளே போகணும்? காட்டுக்குள்ளே போகக்கூடாது இல்லையா? அது தப்பு. நம்ம பெண்கள் வந்து என்ன லவ் பண்ணாலும் ஏன் ரோடு இருக்குது, தேட்ரு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அப்படி போக வேண்டியதுதான். அதை விட்டுட்டு போய்கிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போய் எதுக்கு நீ பேசுகிறீங்க? அப்படி பேசாதீங்க. அதனால தானே அவனுங்க உங்களை டார்ச்சர் பண்ணுறானுங்க, இன்னொருத்தன் டார்ச்சர் பண்ணுறான். அப்போ வந்து நீங்கள் அப்படி போகக்கூடாது. லவ் பண்ணுறீங்களா, வெளியில் பேசுங்க. எங்கள் ஹோட்டலில் போய் உட்காந்து பார்க்கு பேசுகிறாங்க, ஹோட்டலில் பேசுகிறாங்க, சினிமா தேட்டரில் பேசுகிறாங்க, அந்த மாதிரி போங்க. அதை விட்டுட்டு காட்டுக்குள்ளே ஏன் போகிறீங்க? காட்டுக்குள்ளே போனோன்னா அப்போ வந்து அவனுங்களும் தப்பு பண்ணுவானுங்க. அப்போ வந்து நிறைய பேருக்கு தப்பு பண்ணக்கூடிய ஒரு வழியை நம்மளே வகுத்து கொடுக்குறோம் தெரியுமா? பெண்கள் வந்து எப்பயுமே வந்து எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். அதுதான் நான் சொல்கிறது. இப்போ வந்து இந்த ஒரு யூனிவர்சிட்டியில் நடந்ததை சொல்கிறாங்களே, கஷ்டமாக இருக்குது அதெல்லாம். அந்த மாதிரி அவனுங்களும் அப்படி செய்யக்கூடாது. இந்த பிள்ளை ஏன் போகணும்? அதுதான் எனக்கு மனசுக்குள்ளே ஒரு கேள்வி. இந்த பிள்ளை போயிருக்கக்கூடாது. வெளியில் போய் பேசுப்பா. எதுக்கு அது காட்டில் போய் நீ பேசணும்? என்ன மறைவாக பேசணும் என்ன இருக்குது? அதுலேயே ஃபுல் கேமரா வச்சுருக்கேன்னு வேற சொல்கிறானுங்க. சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோ தைரியமாக போய் பேசி இப்போ நம்ம மானம் போயிடுச்சு இல்லையா? இது நமக்கு தேவையா நமக்கு? அதெல்லாம் யோசிங்கப்பா. நீங்கள் வந்து நம்மளை நம்ம தான்ப்பா பாதுகாத்துக்கணும். புரியுதுங்களா? அடுத்தவங்க வந்து நம்மளை பாதுகாக்க மாட்டாங்க. நம்மளை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளும் நம்ம வச்சுக்கணும். மிளகாத்தூள் வச்சுக்கோங்க. சின்ன ஏதாச்சும் ஒரு ஏர்பின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட அவன் கண்ணை குத்திருங்க. கண்ணை குத்திட்டு தப்பிச்சிடலாம். தப்பிக்க பல வழிகள் இருக்குது. அந்த மாதிரி கூட செய்யுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். நான் எங்கள் அம்மாலாம் அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நகம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, நகம் அது கூட நம்மளை பாதுகாக்கும். புரியுதுங்களா? ஏன் இப்படி போய் மாட்டிக்கிறீங்க? அதனால் நீங்கள் வந்து படிக்கிறப்ப படிக்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா அம்மா அப்பா பெற்றவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க தெரியும். லவ் பண்ணிவிட்டு அம்மா லவ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சந்தோஷமாக புருஷன் பொண்டாட்டியாக டைரெக்டாக போங்க, டைரெக்டாக எங்கே வாங்க. எதுக்கு போய் காட்டுக்குள்ளே போய் நீங்கள் பேச கண்டு தானே அந்த நாதாரி அந்த மாதிரி பண்ணியிருக்கான். இதெல்லாம் கேட்குறப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் படிக்கிற காலத்தில் படிங்கப்பா. படித்து முடிச்சுட்டு அப்புறம் அம்மா அப்பா வந்து உங்களுக்கு நல்லா மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் பண்ணுவாங்க. இல்லை லவ் பண்ணியிருக்கேம்மான்னு சொன்னால் கூட முடிச்சு வைக்கிறாங்க இப்போ எல்லாம். அது மாதிரி முடிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தாவணியோ சேலையோ சரியாக கட்டலைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊரில் எல்லோரும் திரும்பி பார்த்து பேசுவாங்க. இவ சேலை கட்டுறைய பாரு, இவ தாவணி போட்டுட்டு வர்றதை பாரு அப்படிம்பாங்க. ஒருத்தவங்க சின்ன கழுத்து வச்சு சட்டை தைச்சா இவ அரைக்கழுத்துக்காரி அப்படின்னு பேர் வைப்பாங்க. இந்த மாதிரி பெண்களை வந்து அப்பயே ஒரு மாதிரி பெண்களுக்கு பெண்களே பேசுவாங்க. அப்போ வந்து அதெல்லாம் அசிங்கம்னு எங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் தெரியும். அப்போ இப்படி இருக்கக்கூடாதோ, தலை நிறைய பூ வச்சா கரகாட்டக்காரி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மக்கள்லாம் பேசுவாங்க. அதனால் நம்ம வந்து எவ்வளோக்கு அடக்கம் சொடக்கமாக இருக்கோமோ அப்போ நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். நம்ம ஒருத்தர்கிட்ட சிரித்து பேசினா கூட இந்த காலத்தில் வந்து தப்பாக நினைக்கிறாங்க, புரியுதுங்களா? அது கூட அளவாக தான் பேசணும். அந்த மாதிரி நடந்துக்கங்க. மக்களே, பெண்களே, உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். கலாச்சாரம் எவ்வளோ மாறினாலும் நம்ம வந்து நம்ம மானத்தை காப்பாற்றணும். அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணுங்கள், அடக்கம் சொடக்கமாக இருங்க. அதை தான் நான் பெண்களுக்கு சொல்லுவேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.